வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல இணைய எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நிலா சோழனை காயத்ரி கிட்ட மன்னிப்பு கேட்டே ஆகணும்னு அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போக சோழன் ரொம்பவே தயங்கிட்டு உள்ளர போறவரு காயத்ரியை பார்த்து நீ இவ்வளோ அஃபெக்ட் ஆவன்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி ரொம்ப சாரிங்கிறாரு. காயத்ரியை பெரிய மனசு பண்ணி பரவாயில்லங்க அப்படிங்கிறாங்க. நிஜமாவே என் தப்ப நான் உணர்ந்துட்டேன், நான் அப்படி பண்ணியிருக்க கூடாதுதான். உன் பர்த்டே அன்னைக்கு கூட நான் பாதியிலேயே கிளம்பி போயிட்டேன். அதுக்கப்புறம் நீ எனக்கு பல முறை ஃபோன் பண்ணின, நான் ஃபோனையே எடுக்கலன்னு தலை குனிஞ்சு சொல்றாரு. நான் அன்னைக்கு அப்படி செஞ்சிருக்க கூடாது, உனக்கு ரொம்ப கஷ்டம் கொடுத்துட்டேன் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்க சோழன் டக்குன்னு எழுந்து நின்னு என்ன மன்னிச்சிடுன்னு எழுந்து நிக்கிறாரு கையை கூப்பி. என்னங்க என்னங்க பண்றீங்க, நீங்க முதல்ல கையை இறக்குங்க அப்படின்னு படபடப்பா சொல்ற காயத்ரி, ஏங்க நீங்களாவது சொல்லுங்க அப்படின்னு நிலாவை பார்த்து சொல்றாங்க. கையை இறக்க சொல்லுங்க, ஐயோ பிளீஸ் கையை இறக்குங்க, தயவு செஞ்சு கையை இறக்குங்க அப்படின்னு காயத்ரி சொல்லிட்டு இருக்க சோழன் ரொம்ப ஃபீலிங்கோட மெதுவா கையை இறக்குறாரு. நிலா இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்களே தவிர ஒன்னும் சொல்லல. உட்காருங்க அப்படின்னு காயத்ரி சொல்ல மெதுவா உட்கார்றாரு. அடுத்து காயத்ரியும் சரக்குன்னு சேரை இழுத்து உட்கார்றாங்க. ஏன் மேலையும் தப்பு இருக்கு அப்படின்னு காயத்ரி சொல்ல நிலா சோழன் ரெண்டு பேருமே நிமிர்ந்து மெதுவா பாக்குறாங்க. ஒருத்தங்க நல்லா சிரிச்சு பேசுறத மட்டும் வச்சு அது லவ் தான்னு நான் நினைச்சிருக்க கூடாது, விடுங்க அப்படின்னு கொஞ்சம் சங்கடமும் விரக்தியுமா சொல்றாங்க காயத்ரி. ரொம்ப சாரி, நான் வெளியே இருக்கேன், மன்னிச்சிருங்க அப்படிங்கிற சோழன் அங்கிருந்து வேகமா வெளியே போயிடுறாரு. சோழன் வெளியே போனது நிலாவை பார்த்து பாவங்க அவரையும் ஏன் கூட்டிட்டு வந்தீங்கன்னு கேக்குறாங்க காயத்ரி. ரொம்ப கஷ்டப்படுறாருன்னு அவங்க சொல்ல, பரவாயில்லங்க, தப்பு பண்ணா சாரி கேட்கணும்ல, அதுதான் உங்களுக்கும் நல்லது அவருக்கும் நல்லது அப்படின்னு நிலா சொல்லிட்டு இருக்க காயத்ரி என்ன சொல்றதுன்னு தெரியாம உட்கார்ந்துருக்காங்க. சோழன் வேகமா வெளியே கேட்டு திறந்துட்டு வர்றாரு. வர்றவரு சப்போர்ட்டுக்காக கார்ல ஒரு கையை வச்சுக்கிட்டு கொஞ்சம் அன்ஈஸியா ஃபீல் பண்றாரு. உள்ளர மூச்சை விட முடியாம தவிச்சவர் மாதிரி புசு புசுன்னு மூச்சு விட்டுக்கிட்டு நெத்தியை தேய்ச்சி விட்டுக்கிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அவரை நான் உடனே கூட்டிட்டு வந்திருப்பேன், ஆனா உங்களுக்கு நார்மலாக கொஞ்சம் டைம் எடுக்கும், அதான் இப்ப கூட்டிட்டு வந்தேங்கிறாங்க நிலா. இல்லைங்க இப்ப நான் நார்மலா தான் இருக்கேன் அப்படின்னு காயத்ரி சொல்ல, சரிங்க அப்ப நான் கிளம்புறேன்னு எழுந்திருக்கிறாங்க நிலா. இருங்க காஃபி ஆர்டர் போட போறேங்கிறாங்க காயத்ரி. ஆஹா அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவே சாப்பிட்டு போங்கங்கிறாங்க காயத்ரி. இல்ல வேண்டாம் நான் கிளம்புறேன், உடம்ப பாத்துக்கோங்க அப்படிங்கிற நிலா கிளம்பிட காயத்ரியும் வாசப்படி வரல வந்துட்டு கதவை சாத்திக்கிறாங்க. நிலாவும் வெளியே வந்து கேட்டை சாத்திட்டு சோழன் கிட்ட வர அது தெரியாம அவர் அப்படியே நின்னுட்டு இருக்காரு. அவரோட கையில தட்டி போலாமான்னு கேக்குறாங்க நிலா. ஆ போலாம் வாங்க அப்படின்னு கொஞ்சம் படபடப்பா சொல்ல நிலா கார்ல ஏறி உட்கார்றாங்க. சோழனும் கார்ல ஏறி ஸ்டார்ட் பண்றதுக்கு முயற்சி பண்றாரு. ஆனா ரொம்ப படபடப்பும் அன்னீசியமா இருக்காரு. தண்ணி எடுத்து மடக்கு மடக்குன்னு குடிக்கிறாரு. எப்படி ஃபீல் பண்றீங்கிறாங்க நிலா. நான் பாட்டுக்கு ஜாலியா எல்லார்கிட்டையும் பேசுற மாதிரி அந்த பொண்ணுகிட்டையும் பேசுனேன். ஆனா நான் பண்ண தப்பு அவளை இவ்வளவு தூரம் காயப்படுத்தும்னு நான் நினைக்கவே இல்லை. என் வாழ்க்கையில நான் இந்த மாதிரி நிறைய வேலை செஞ்சிருக்கேன். இன்னைக்கு அந்த பொண்ணுகிட்ட உட்கார்ந்து பேசும்போதுதான் நான் பண்ணினது எவ்வளவு பெரிய தப்புன்னு எனக்கே புரிஞ்சுது. என்னால அந்த பொண்ணு ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பால அப்படிங்கிற சோழன் பெருமூச்சு விட்டுட்டு, நல்ல வேளை நீங்க என்னை இங்க கூட்டிட்டு வந்து பேச வச்சீங்க. இல்லை நான் இந்த நிமிஷத்தை ஃபேஸ் பண்ண பயந்துகிட்டு நான் ஓடிட்டே இருந்திருப்பேன். சத்தியமா சொல்றேங்க, இனிமே இன்னொரு பொண்ணோட ஃபீலிங்ஸோட நான் விளையாடவே மாட்டேன் அப்படின்னு சோழன் சொல்ல நிலாவை அவரையே பார்த்துட்டு இருக்கவங்க ம் அப்படின்ற மாதிரி தலையை ஆட்டுறாங்க. அன்னைக்கு நீங்க காயத்ரி வீட்டுல போய் பேசிட்டு வந்த உடனேயே பிரச்சனை முடிஞ்சது. இனிமே அவளை பார்க்காம தப்பிச்சிடலான்னு நினைச்சேங்க. நான் பஸ் ஸ்டாண்ட் பக்கம் போகவே ரொம்ப யோசிப்பேன், எங்க காயத்ரி அங்க நின்னுடுவாளோ, அவளை ஃபேஸ் பண்ற மாதிரி ஆயிடுமோன்னு அப்படியே சுத்தி சுத்தி போய்கிட்டு இருந்தேன். ஆனா இப்ப மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறம் மனசு ஒரு மாதிரி நிம்மதியா இருக்கு அப்படிங்கிறவரு காயத்ரியோட வீட்டை திரும்பி பார்த்துட்டு, நிஜமாவே காயத்ரி பாவங்க, அந்த பொண்ணை பேசுறத கூட பாதி நேரம் நான் கவனிக்கவே மாட்டேன். நீ ஏன் இப்படி பண்றேன்னு அந்த பொண்ணு என்கிட்ட அழுதுகிட்டே கேட்கிறப்ப கூட அதை ஃபேஸ் பண்ண முடியாம போனை நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவேன், இல்லைன்னா போன் எடுக்காம விட்டுருவேன். பாவங்க, அந்த நேரம்லாம் அவ எவ்வளவு வருத்தப்பட்டிருப்பாங்க அப்படின்னு ஃபீல் பண்ற சோழன், ரொம்ப ரொம்ப சாரிங்க, நான் ஃபேஸ் பண்ண வேண்டிய பிரச்சனையை எனக்காக நீங்க ஃபேஸ் பண்ணி சரி பண்ணி கொடுத்துருக்கீங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப பெரிய விஷயங்க. நான் பண்ண தப்புக்கு போய் நீங்க அந்த பொண்ணு வீட்டுக்கு போய் அந்த பொண்ணுகிட்ட பேசி அப்படிங்கிறவரு சச் அப்படின்னு உச்சி கொட்டிட்டு ரொம்ப சாரிங்க அப்படின்னு நிலா கிட்ட கையெடுத்து கும்பிடுறாரு. ஏங்க அப்படின்னு நிலா சொல்லிட்டு இருக்க, ரொம்ப சாரிங்க, என் மேலதாங்க எல்லா தப்பும், சாரின்னு கையெடுத்து கும்பிடுறாரு. இனிமே நான் இந்த மாதிரி விஷயத்துல ரொம்ப கவனமா இருப்பேன் அப்படின்னு சோழன் சொல்ல, சரி விடுங்க போலாமான்னு நிலா கேட்க ரெண்டு பேரும் சீட் பெல்ட் போடுறாங்க. கார் ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கு. எப்பவும் திறந்த வாய் மூடாம பேசிட்டே இருக்க சோழன் இப்பதான் அவரோட திருவாயை மூடி இருக்காரு. நிலா அமைதியா உட்கார்ந்துருக்க நம்ம கணக்கெல்லாம் தப்புன்னு நிரூபிக்கிற மாதிரி சோழன் உடனே வாயை திறந்துடுறாரு. ஏங்க நீங்க காயத்ரியை பார்க்க கூட்டிட்டு போறீங்கன்னு தெரிஞ்சதும் அப்படியே வண்டியில இருந்து குதிச்சிடலாம்னு நினைச்சாங்க. இப்போ சாரி கேட்டு அந்த பொண்ணு நார்மல் ஆயிட்டான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இப்போ ஒரு மாதிரி நல்ல ஃபீல் ஆகுதுங்க. அப்பாடா, இப்பதான் உருப்படியான ஒரு வேலை பண்ணியிருக்கேன்னு தோணுது, தேங்க்ஸுங்க என்ன சோழன் சொல்ல எல்லாம் ஒரு சின்ன சிரிப்போட அதை அக்னாலேஜ் பண்றாங்க. அப்பாடா, அதுக்கப்புறம் சோழன் பேசல. வீட்டுக்கு வந்துடுறாங்க. எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அண்ணே அப்படின்னு கூப்பிட சேரன் திரும்பி பாக்குறாரு. காயத்ரி கிட்ட சாரி கேட்டதுக்கு அப்புறம் எனக்கு அப்படியே ஒரு புது மனுஷன் மாதிரி ஃபீல் ஆகுதுன்னு, மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்குன்னு அப்படின்னு சொல்ல தம்பியை பார்த்துட்டு நிலாவை தேங்க்ஃபுல்லா பாக்குறாரு சேரன். நிலாவும் அவரையும் சோழனையும் மாறி மாறி பாக்குறாங்க. பாண்டியும் பல்லவனும் நிலாவை பார்க்க நிலாவும் சின்ன சிரிப்போட அவங்கள பாக்குறாங்க. சரியான வேலை செஞ்ச நிலா, இவனால பாவம் அந்த பொண்ணு ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. நானே அவங்க கிட்ட போய் மன்னிப்பு கேட்க சொல்லணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன். நல்ல வேலை நீ அதை பண்ணிட்ட அப்படின்னு சேரன் சொல்ல நிலா ஒரு சிரிப்போட தலையாட்டுறாங்க. பரவாயில்லடா, கொஞ்சம் கொஞ்சமா நீயும் திருந்துற போலையே அப்படிங்கிறாரு பாண்டி. எங்கேயோ சண்டைக்கு எகிருவாருன்னு பார்த்தா அப்படியும் சொல்லலாம் அப்படின்னு சோழன் ஒத்துக்கிறத பார்க்க நமக்கே ஆச்சரியமா இருக்கு.
பாத்துன்னு ரொம்ப திருந்திர போற, அப்புறம் சோழன் யாருன்னு அடையாளமே தெரியாம போயிட போகுது அப்படின்னு பல்லவன் பயங்கரமா நக்கல் அடிக்கிறாரு. ஏய் அப்படின்னு சோழன் நிறுத்த, பல்லவா இப்பதான் அவரே உருப்படியா ஒரு வேலையை பார்த்திருக்காரு, அவரை கலாய்க்காதங்கிறாங்க நிலா. எல்லாரும் ஒரு சிரிப்போட சாப்பிட ஆரம்பிக்க, இப்பதாங்க வாழ்க்கையில முதல் முறையா நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறீங்க, இது தெரிஞ்சிருந்தா அந்த பொண்ணு காலில் விழுந்து கூட மன்னிப்பு கேட்டிருப்பேங்க அப்படின்னு அவரு ஓவர் ஆக்ட் பண்ண, போதும் சாப்பிடுங்கிறாங்க நிலா. கொஞ்சம் சப்போர்ட் பண்ண அப்படியே ஓவரா போவீங்களே அப்படின்னு நிலா சொல்ல, ஏதோ பிட்ட போட்டு பார்க்கலான்னு பார்த்தேன், ஒன்றும் வேலையாகலையே அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டே சாப்பிட்றாரு சோழன். உனக்கு எதிரியே உன் வாய் தாண்டா, ஓவர் ஆக்ட் பண்ணி நீயே உன்னை கெடுத்துக்குவாடா அப்படிங்கிற மாதிரி பாண்டி பாக்குறாரு. எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்க சேரனோட மொபைல்ல இருந்து டொடங் அப்படின்னு ஒரு சவுண்ட் வருது. எடுத்து பாக்குறவரோட முகம் சிரிப்புல மலருது. பல்லவன் பாண்டி பக்கம் திரும்பி, என்னன்னு அண்ணன் போனெல்லாம் பார்த்து சிரிக்குது அப்படின்னு கேட்க அவரும் அண்ணனை பாக்குறாரு. சேரன் சாப்பிட்றத விட்டுட்டு போனை ஏதோ ஸ்வைப் பண்ணிட்டு இருக்க, அண்ணே சாப்பிட்ற நேரத்துல போனை தொடக்கூடாதுன்னு எங்களை சொல்லுவ, இப்ப நீ என்ன ஒத்த கையில கஷ்டப்பட்டு மெசேஜ் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு பாண்டி கேட்க அவர் ஏகத்துக்கும் வெக்கத்தோட, அது சந்தா தாண்டா மெசேஜ் அனுப்பிச்சுதுங்கிறாரு. ஓ சந்தாக்காவா, ஓகே ஓகேன்னு சிரிக்கிறாரு பல்லவன். ஏய் பல்லவா, நீ மட்டும் சிரிக்கவே சிரிக்காத சொல்லிட்டேன், நானே உன் மேல செம கோவத்துல இருக்கேன் அப்படின்னு சேரன் சொல்ல, என்னன்னே என்னாச்சுன்னு நிலா கேட்க அதே கேள்வியோட சோழனும் அண்ணனை பாக்குறாரு. பாண்டியனும் ஆன்னு பாத்துட்டு இருக்காரு. என்னடா பண்ணன்னு சோழன் கேட்க, அது அது ஒண்ணும் இல்ல விடுங்கிறாரு அவரு. இந்தா குழம்பு ஊத்திக்கான தம்பிக்கு குழம்பு ஊத்த, எனக்கு போதும் போதும்னு அப்படின்னு நிலா கிட்ட கொண்டு வர அவங்க போதுங்கிறாங்க. என்னடா பண்ண அப்படின்னு பாண்டி பல்லவனை முறைப்பா கேட்க அவரு சிரிப்பு அடக்க முடியாம கீச் கீச்சுன்னு சிரிச்சிட்டு இருக்காரு. டேய் என்னடா அப்படின்னு சோழன்னு கேட்க, அண்ணே அவன் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறான், என்ன நடந்ததுன்னு சொல்லுங்கிறாங்க நிலா. அது இன்னைக்கு அவன் கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டுக்கு வந்தான்ப்பா, அங்க வந்து சந்தாவுக்கு தமிழ் சொல்லி கொடுக்குறேன்னு சொல்லி தப்பு தப்பா சொல்லி கொடுத்தான் அப்படின்னு சேரன் சொல்ல, நிலா டேய் என்னடா சொல்லி கொடுத்த அப்படின்னு மிரட்டலா கேக்குறாங்க. உங்களுக்கு அண்ணனை ரொம்ப பிடிக்கும்னு அண்ணன் கிட்ட சொல்றீங்களான்னு கேட்டேன், ஆமான்னு சொன்னாங்க, அதை தான் சொல்லி கொடுத்தேன் அப்படின்னு இழுத்துக்கிட்டே சேரனை பார்க்க, டேய் நீ அப்படியா சொல்லி கொடுத்த அப்படின்னு சேரன் கேட்க மறுபடியும் வாயை மூடிக்கிட்டு கருக்கு முறுக்குன்னு சிரிக்கிறாரு பல்லவன். டேய் என்னடா சொன்னேன்னு நிலா மறுபடியும் கேட்க பல்லவன் சிரிப்பு அடக்க முடியாம திணறிட்டு இருக்க, அவன் சொல்ல மாட்டான்ப்பா நானே சொல்றேன், சந்தா என்கிட்ட நேரா வந்து நீ ஒரு பொறுக்கின்னு சொல்லுச்சுப்பா அப்படின்னு சேரன் சொல்ல நிலா ஆன்னு அதிர்ச்சி ஆகுறாங்க. சோழன் பயங்கரமா சிரிச்சிட்டு இருக்காரு. நிலா ஐயோன்னுட்டு பல்லவனை பார்க்க பல்லவனும் சோழனும் சிரிக்கிறாங்க. பாண்டியும் சிரிச்சுக்கிட்டே பாத்துட்டு இருக்காரு. ஏன்டா அப்படி சொன்னேன்னு சோழன் கேட்க, என்னடா பண்ணி வச்சிருக்கேன்னு கேக்குறாரு பாண்டி. டேய் பல்லவா அப்படியா சொல்லி கொடுத்த அப்படின்னு நிலா கேட்க, ஆமா நீ சும்மா ஒரு ஜாலிக்காக சொன்னேன், அவங்களும் அதை போய் சொல்லிட்டாங்க, ஆனா அண்ணனோட ரியாக்ஷனை பார்த்தே அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. பின்னாடி அனீஸ் பாய் வேற வந்து அதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லி கொடுத்துட்டாரு.
தெரிஞ்ச உடனே என்னை கோவமா அடிக்கிறதுக்கு துரத்த ஆரம்பிச்சிட்டாங்க, நான் ஓடிட்டேன்னு பல்லவன் சிரிக்கிறாரு. இதை கேட்டு எல்லாருமே சிரிக்கிறாங்க. சேரனும் சின்ன சிரிப்போட, பாவம்பா அந்த பொண்ணு என்கிட்ட வந்து எத்தனை முறை சாரி சாரின்னு சொல்லிச்சு தெரியுமா, அந்த பொண்ணை சமாதானப்படுத்துறதே எனக்கு பெரிய வேலையா போச்சு அப்படின்னு சேரன் சொல்ல சாரினேங்கிறாரு பல்லவன் சிரிச்சுக்கிட்டே. டேய் போடாங்கிற மாதிரி கையை காமிச்சிட்டு அவர் சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு அவங்க அண்ணன் கூட எங்கேயாவது வெளியில போகணும்னு நினைக்கிறாங்க போல, ஆனா அண்ணன் அதுக்கான வேலையே பார்க்க மாட்டேங்குது, அதான் கன்ஸ்ட்ரக்ஷன்லயே வந்து உட்கார்ந்துக்கிறாங்க அப்படின்னு பல்லவன் சொல்ல அதானேங்கிற மாதிரி மத்தவங்களும் பார்க்க சேரன் ஒன்னும் சொல்லாம தலையை குனிறாரு. அண்ணே நீங்க அவங்களை எங்கேயாவது வெளியில கூட்டிட்டு போலாம் இல்லனே அப்படின்னு நிலா கேட்க, எங்கப்பா வேலைக்கே நேரம் கரெக்டா போயிடுது அப்படின்னு சேரன் சொல்ல, அண்ணே நேரம்லாம் நீ தானே ஒதுக்கிக்கணும், சைட்ல வச்சேவா அவங்கள பாப்பன்னு கேக்குறாரு பல்லவன். ஆ அதானே என்ன சோழன் தலையாட்ட, அப்புறம் நான் இப்படிலாம் வந்து சொல்லி கொடுக்குறேன்னு நீ கோவிச்சுக்க கூடாது ஆமாங்கிறாரு பல்லவன். மறுபடியும் எல்லாரும் சிரிக்கிறாங்க. வேற ஏதாவது சொல்லி கொடுக்க கூடாதா, எதுக்குடா என் அண்ணனை பொறுக்கின்னு சொல்லி கொடுத்த அப்படின்னு கோச்சிக்கிற பாண்டி இவனை கூட சொன்னா பரவாயில்ல அப்படின்னு சோழனை பார்த்து சொல்றாரு. சாப்பாட்டை வாய்க்கிட்ட கொண்டு போன சோழன் அப்படியே நிறுத்திட்டு முறைக்கிறாரு. டேய் இங்க பாருங்க, இனிமே இந்த வீட்டுல யாரும் என்ன பொறுக்கின்லாம் சொல்லக்கூடாது, நான் 100% திருந்திட்டேன், நான் செஞ்ச தப்ப உணர்ந்து அந்த பொண்ணுகிட்ட சாரி எல்லாம் சொல்லிட்டு வந்திருக்கேன். இனிமே இந்த சோழன் உத்தமன் யோகியன், அவனால எந்த ஒரு பொண்ணுக்கும் எந்த தொந்தரவும் வராது அப்படின்னு அவரு வளைச்சு வளைச்சு டைலாக் பேசிட்டு இருக்க அவரோட மொபைல் ரிங் ஆகுது. வாடி மச்சி உனக்கு வச்சிருக்கேன் ஆப்புன்னு மொபைல் சொல்லாம சொல்லுது. உடனே சோழன் அதை பார்த்துட்டு, பாத்தியா பெல் அடிக்குது, பல்லவா அந்த போனை எடுங்கிறாரு சோழன். அவரு அதை எட்டி எடுத்து, அண்ணே உன் ஓனர் தானே அடிக்கிறாரு அப்படின்னு சொல்லி நீட்ட, அவரா அப்படியே அட்டன் பண்ணி ஸ்பீக்கர்ல போடுங்கிறாரு சோழன். அவரும் அட்டன் பண்ணி ஸ்பீக்கர்ல போட, சோழா அப்படின்னு கூப்பிடுறாரு ஓனர். சொல்லுங்கண்ணேங்கிறாரு இவரு. ஆமா எங்க இருக்கிறப்போ வீட்டுக்கு போயிட்டியான்னு கேக்குறாரு. ஆ வந்துட்டேன்னு, வீட்டுலதான் இருக்கேன் சொல்லுங்கன்றாரு சோழன். உனக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு ஓனரோட குரல் கேட்க நிலா பாக்குறாங்க. எல்லாரும் சோழனையே பார்க்க, எனக்கு என்னென்ன பிரச்சனை? அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்ல, சந்தோஷமா வீட்டுல உட்கார்ந்து ஃபேமிலியோட சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு பீத்துறாரு சோழன். உன் வீட்டு பிரச்சனைய பத்திலாம் நான் இப்ப கேட்கல சரியா? வண்டியில பொண்ணுங்க யாராவது ஏறினா வாய் வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியா அப்படின்னு அவரோட குரல் கேட்க, ஓகே ஆட்டம் ஆரம்பிச்சிருச்சுங்கிற மாதிரி பல்லவனும் பாண்டியும் பாத்துக்கிறாங்க. உன்னாண்ட எத்தனை தபா சொல்லிட்டேன், வண்டியில ஏறினா வண்டியை அமைதியா ஓட்டுன்னு, வண்டியில பொண்ணுங்க இருந்தா போதும் உன்னை கையிலேயே பிடிக்க முடியல அப்படின்னு ஓனரோட வாய்ஸ் கேட்டுட்டு இருக்க எல்லாரும் சாப்பிடுறத நிறுத்திட்டு சோழனைய பாத்துட்டு இருக்காங்க. நிலாவும் சேரனும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. ஐயோ இவன் அடுத்த புது பிரச்சனை என்ன பண்ணி வச்சிருக்கான்னு தெரியலையேன்ற பீதி அவங்க கண்ணுல தெரியுது. ஏண்டா அவங்களாண்ட ஏதாவது ஒண்ணு கேட்டுட்டு இருக்கிற, இல்ல ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டு போற அப்படின்னு ஓனர் சொல்லிட்டு இருக்க சோழன் அப்படியே ஓரக்கண்ணுல நிலாவை பாக்குறாரு. நிலா முறைச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தப்பு இல்லையாடா சொல்லு, ஏதாவது ஒண்ணு ஹலோ கேட்டா போதும் கேட்காத மாதிரி அப்படின்னு அவர் பேசிட்டு இருக்க இவர் ஸ்பீக்கரை கட் பண்ண போக ஆ அப்படின்னு பல்லவன் போனை வாங்குறாரு. டேய் சோழா சோழா அப்படின்னு அவர் அந்த பக்கம் கத்திட்டு இருக்க, டேய் போனை குடுறா போனை குடுன்னு சோழன் இங்க கத்திட்டு இருக்காரு. அவர் ஏதோ பேசிட்டு, ஹலோ நான் ஏதாவது கேட்டா போதும் சிக்னல்ல போன் வேலை செய்யலன்னு சொல்லிடுவ. டேய் சோழா சோழா கேக்குறியா இல்லையாடா அப்படின்னு போனை எடுத்து பார்த்துட்டு அவர் கேட்க சேரன் சோழனை முறைச்சிட்டு இருக்காரு. பேசுனே பேசு அப்படின்னு போனை அவர் முன்னாடி காமிக்கிறாரு பல்லவன். சோழனுக்கு வேர்த்து வடியுது. நெத்திய தொடச்சுக்கிட்டு கேக்குறேன்னு இறங்குன குரல்ல சொல்றாரு. டேய் அப்படின்னு கூப்பிட சொல்லுங்கன்னேங்கிறாரு. எனக்கு நல்லா தெரிஞ்சவரு ராம்குமார் சார் பொண்ணு இன்னைக்கு உன் வண்டியில ஏறி இருக்குது, அந்த பொண்ணாண்ட நீ என்ன பேசுன அப்படின்னு ஓனர் கேட்க சோழன் எல்லாரையும் பார்த்து திரு திருன்னு முழிச்சிட்டு மறுபடியும் மொபைல பாக்குறாரு. உடனே பதறி அடிச்சு, அண்ணனே நான் தப்பாலாம் எதுவும் பேசலன்னு அப்படின்னு சோழன் சொல்ல, அந்த பொண்ணு எப்படியாம்பட்ட ஆளை கல்யாணம் பண்ணணும், எந்த மாதிரி ஆளை செலக்ட் பண்ணணும், இதெல்லாம் நீ எதுக்குடா சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு அவர் கொஞ்சம் கோவமாவே கேக்குறாரு. நிலா பயங்கரமா முறைச்சிட்டு இருக்க சோழன் கொஞ்சம் பயத்தோட பாக்குறாரு. இதுல வேற உனக்கு கல்யாணமே ஆகலன்னு பொய் சொல்லி இருக்கிற அப்படின்னு அவர் சொல்ல ஸ்பீக்கர்ல கேட்டுட்டு நிலா செம்மையா முறைக்க சேரன் அப்படியே திடுக்குன்னு பாக்குறாரு. நீ எல்லாம் இந்த ஜென்மம் இல்லடா, எந்த ஜென்மத்திலயுமே திருந்தவே மாட்டியாங்கிற மாதிரி இருக்கு அவரோட பார்வை. டேய் மாப்பிள வசமா மாட்டிக்கிட்டடா நீ அப்படிங்கிற மாதிரி பாண்டி பாத்துட்டு இருக்க, என்னமோ கலர் கலரா பேசுனே மொத்தமா புட்டுக்குச்சிங்கிற மாதிரி போனை காமிச்சிட்டு இருக்காரு பல்லவன். ஐயோ என் நிலைமை இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு புலம்பிக்கிட்டே நெத்தியையும் மூக்கையும் தேய்ச்சிட்டு இருக்காரு சோழன். அவர் அப்படியே நைஸா நிலாவை பார்க்க அவங்க முறைச்சிட்டு இருக்காங்க. ஐயோ முறைக்கிறாளே அப்படின்னு முனகுற சோழன், அண்ணே நான் ஒரு நல்ல எண்ணத்துல தானே சொன்னேன், கல்யாணம் பண்ண போறீங்க பார்த்து ஒரு நல்ல பையனா கல்யாணம் பண்ணுங்கன்னு தான் சொன்னேன்னு, வேற எதுவும் சொல்லவே இல்லைன்னு அப்படின்னு சோழன் சொல்ல, அந்த பொண்ணு தான் எனக்கு கல்யாணம் இல்லைங்க, என் தங்கச்சிக்கு தான் கல்யாணம்னு உன்னாண்ட தெளிவா சொல்லுச்சுல்ல அப்படின்னு ஓனர் சொல்லிட்டு இருக்க, ஐயோ எல்லாத்தையும் பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி சொல்றாரு அப்படின்னு நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டு இருக்காரு சோழன். அப்படி சொன்னதுக்கு அப்புறமும் நீ பாட்டுக்கு இன்னாமோ தேவையில்லாதெல்லாம் பேசி வச்சிருக்கிற அப்படின்னு அவர் சொல்ல, அண்ணே அப்படிலாம் நான் எதுவும் பேசலன்னு அப்படின்னு சமாளிக்கிறாரு சோழன். சரிடா அதை கூட விட்டுரு, அது கூட நமக்கு தெரிஞ்ச தங்கமான சாரோட பொண்ணு போன் பண்ணி சொன்னாரு, சரியா போயிடுச்சு. ஆனா இன்னொரு பொண்ணு நம்ம கம்பெனி வெப்சைட்ல டிரைவர் ஒரேடியா வழியிறாருன்னு சொல்லி இங்கிலீஷ்ல பக்கம் பக்கமா ரிவ்யூ போட்டிருக்குதான் அப்படின்னு சொல்ல நிலா ஏகத்துக்கு முறைச்சிட்டு இருக்க இவரு மண்டையை பிச்சுட்டு உட்கார்ந்துருக்காரு. ஓகே ஜாலியா இருக்கு, கண்டினியூ கண்டினியூங்கிற மாதிரி மொபைல புடிச்சிட்டு இருக்காரு பல்லவன். சேரன் முறைச்சிட்டு இருக்க, நீ அந்த பொண்ணுகிட்ட என்னடா பேசுனங்கிறாரு அவரு. ஐயோ அண்ணே நான் அப்படிலாம் எதுவும் பேசவே இல்லைன்னு அப்படின்னு சோழன் கூசாம சொல்ல, டேய் நீ பேசி இருக்கிறடா, பேசி இருப்ப, அந்த பொண்ணுகிட்ட நீ என்னன்னாலாம் பேசுனேன்னு எல்லாத்தையும் தெளிவா எழுதி இருக்குது. அந்த பொண்ணு அழகா இருக்கிறீங்கன்னு சொல்லி இருக்கிற, என்ன ஷாம்பு யூஸ் பண்றீங்கன்னு கேட்டிருக்கிற, என்ன சென்ட் அடிச்சிருக்கீங்க, இது எல்லாமே நல்ல வாசமா இருக்குதுன்னு வேற சொல்லி இருக்கிற அப்படின்னு சோழனோட வண்டவாளத்தை நார் நாரா கிழிச்சு தண்டவாளத்துல ஏத்திட்டு இருக்காரு ஓனர். நிலா அப்படியே கொலவெறியோட பாத்துட்டு இருக்காங்க. சீ இதெல்லாம் என்ன மாதிரி ஜென்மமோன்ற அருவருப்பு அவங்க முகத்துல அப்பட்டமா தெரியுது.
ஏண்டா நீ ஒரு குடும்பஸ்தனாடா, உன்னை நம்பி ஒரு பொண்ணை கல்யாணம் வேற பண்ணி வந்திருக்குது, டேய் அப்படின்னு அவரு வெளுத்து வாங்கிக்கிட்டு இருக்க பல்லவனை தவிர மீதி எல்லாருமே சோழனை அருவருப்பா பாத்துட்டு இருக்காங்க. அண்ணே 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 அப்படிலாம் கேட்கவே இல்லைண்ணே அப்படின்னு சோழன் சொல்ல, டேய் நீ கேட்காம இது மாதிரி எல்லாம் போடுவாங்களா சொல்லு? முதல்ல லேடிஸ் வண்டியில ஏறினாங்கன்னா பேசவே கூடாது, புரியுதா? எங்க போகணும்னு கேட்டு கூட்டிட்டு போய் விடணும். அதை விட்டுவிட்டு இதெல்லாம் என்னடா பழக்கம் சொல்லு? பொண்ணுங்கெல்லாம் உன் கூட வண்டியில வர்றது சேஃப்டி இல்லைன்னு போட்டாங்கன்னா உன் நிலைமை என்ன ஆகும்? சரி, நம்ம கம்பெனி பேர் என்ன ஆகும்? இங்க பாரு சோழா, நான் உனக்கு சொல்லிட்டேன், இதுதான் உனக்கு லாஸ்ட் வார்னிங். இதுக்கப்புறம் பொண்ணுங்க கஸ்டமரா வர்ற பண்ணி வழியிற தேவையில்லாம பேசுறேன்னு கேள்விப்பட்டா அத்தோட நான் சும்மா இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன். ஏதோ நல்லா வண்டி ஓட்டுற கஸ்டமர்லாம் உன்னை கேக்குறாங்களேன்னு பாக்குறேன், அது என்னமோ தெரியல, பொண்ணுங்க உன் வண்டியில வந்துச்சுன்னா மட்டும் உன்னைய கையிலேயே பிடிக்க முடியல, எப்படிடா அது அப்படின்னு அவரு வச்சு வாங்கு வாங்குன்னு வாங்கிட்டு இருக்காரு. சோழன் அவரு கொத்து பரோட்டா போட்டுட்டு இருக்க, டேய் குடுறா அப்படின்னு மொபைல புடுங்கி காலை கட் பண்ணிடுறாரு. ஹலோ ஹலோ அப்படின்னு கூப்பிட்டு பாக்குறவரு போனை கட் பண்ணிட்டான் அப்படின்னு காதுல இருந்து போன் எடுக்கிறாரு. இவ்வளவு நேரம் ஓனர் அவரை கைமா பண்ணி முடிச்சிருக்க, இப்ப வீட்டுல இருக்கவங்க அவரை கொலை மண்ணு மாதிரி போட்டு மிதி மிதின்னு மிதிக்க போறாங்க. நிலா வெறுப்பும் அருவருப்பமா பாத்துட்டு இருக்க, அதானே திருந்துற ஆளா நீ, இதுல உத்தமே யோகியன்னு பேச்சு வேற அப்படின்னு ரொம்ப கேவலமா காரி துப்பிடுறாரு பாண்டி. சேரன் பயங்கர கோவமும் வெறுப்புமா பாத்துட்டு இருக்க மெதுவா நிலா பக்கம் திரும்புறாரு. நிலா மொத்த வெறுப்பையும் அருவெருப்பையும் சீன்ற ஒத்த வார்த்தையில துப்பிட்டு தட்டெடுத்துட்டு போயிடுறாங்க. போச்சு, எல்லாம் போச்சு, மொத்தமா முழுசா போச்சு அப்படின்னு சோழன் புலம்பிக்கிட்டு இருக்க சேரன் எரிக்கிற மாதிரி பாக்குறாரு. அண்ணே நான் எதுவும் பண்ணலண்ணே அப்படின்னு சொல்ல, ச்சே நீ எல்லாம் ஒரு நீ ஏதாவது சொன்னா கூட அந்த வார்த்தைக்கு கேவலம்டா அப்படிங்கிற மாதிரி சேரன் எழுந்து போக, அண்ணே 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 அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்க இந்த பக்கம் பல்லவனும் பாண்டியும் ஒரு சேர எழுந்திருக்கிறாங்க. உடனே பல்லவனோட கையை பிடிச்சி, டேய் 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 நீங்க எங்கடா போறீங்க அப்படின்னு கேட்க, என்னடா பண்றது, நீ ஏன் அப்படி செஞ்சேன்னு சொல்லி காரணம் சொல்லி சாகடிப்ப, எங்களுக்கெல்லாம் வேலை இருக்குப்பா வாடா அப்படின்னு பல்லவனை கூட்டிக்கிட்டு தூசியை தட்டி விடுற மாதிரி சோழனை தட்டி விட்டுட்டு பாண்டி போய்கிட்டே இருக்காரு. சுத்தி அத்தனை பேர் உட்கார்ந்துருக்க ஒரே நிமிஷத்துல அனாத மாதிரி சோழன் தனியா உட்கார்ந்துருக்காரு. எல்லாரும் எனக்குன்னு கிளம்பி வர்றாங்க பாரு அப்படின்னு நெத்தியில அடிச்சுக்கிட்டு மொபைலை வெளியெடுக்கிறாரு. சாப்பிட்டு முடிச்சுட்டு நிலா வந்து வேலையை பார்த்துட்டு இருக்க அண்ணினை கூப்பிட்டுட்டே வர்றாரு பல்லவன். வாடா அப்படிங்கிற நிலா வேலையை கண்டினியூ பண்ண, என்ன நீ பண்றீங்கன்னு கேட்டுக்கிட்டு அவரோட ஆஸ்தான இடத்துல உட்கார்றாரு பல்லவன். நான் சொல்லியிருந்தேன்ல ஒரு 2400 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வீட்டுக்கு டிசைன் கேட்டிருந்தாங்கன்னு, அதுக்குதான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேங்கிறாங்க நிலா. ஓகேன்னு பல்லவன் தலையாட்ட, இங்க வா, இத பாரு, இதான் ரூம், தீமுக்கு ஏத்த மாதிரி ஒயிட் கலர் தான் சூஸ் பண்ணிருக்கேன் அப்படின்னு காப்பிட்ட ஒரு லிவிங் ரூம் நம்ம கண்ணு முன்னாடி விரியுது. இந்த லே அவுட் எப்படி இருக்கு அப்படின்னு நிலா கேட்க பாக்குற பல்லவன் ஆச்சரியத்தோட நல்லா இருக்கேன்னுங்கிறாரு, ராயலா இருக்குங்கிறாரு. இந்த வார்த்தை சொல்லிதான் என்கிட்ட டிசைனே கேட்டாங்க.
நீ ஏன் அதையே சொல்ற அப்படின்னு நிலா கொஞ்சம் பெருமையும் சந்தோஷமா சிரிக்க பல்லவனு சிரிப்போட பாத்துட்டு இருக்காரு. நிலா ஒர்க்கை கண்டினியூ பண்ணிட்டு இருக்க சேரன் கிச்சன்ல பாத்திரத்தெல்லாம் விளக்கி மேல அடுக்கிட்டு இருக்காரு. பல்லவன் ஏதோ சொல்ல கேட்க வந்து தயங்கி தயங்கிட்டு நிலாவோட முகத்தை பார்க்க நிலா ஒரு தடவை நிமித்து பார்த்துட்டு மறுபடியும் வேலையை பாக்குறாங்க. மறுபடியும் பல்லவன் நிலா ஒர்க் பண்ணிட்டு இருக்க ஸ்கிரீனை பாக்குறது நிலாவை பாக்குறதுன்னு ஒரு மாதிரி தவிப்பா இருக்க நிலா பல்லவனைய பாக்குறாங்க. என்னடா ஏதாவது சொல்லணுமா என்னன்னு கேக்குறாங்க. இல்ல நீ அப்படின்னு தயங்கிட்டு இருக்காரு பல்லவன். என்ன பேசிட்டு இருக்காங்கன்னு தலை நீட்டி பாக்குறாரு சேரனும். மறுபடியும் நிலா ஸ்கிரீனை பார்க்க பல்லவன் தவிப்பா உட்கார்ந்துருக்க அவரை பாக்குறாங்க. லேப்டாப்பை மூடி வச்சுட்டு என்ன ஆச்சு, ஏதோ சொல்லணும்னு நினைக்கிற ஆனா சொல்லவும் மாட்டேங்கிற சொல்லுன்னு நிலா கேக்குறாங்க. இல்ல நீ காலையில என்ன கோவிலுக்கு கூட்டிட்டு போய் பேசுனீங்கல்ல அப்படின்னு பல்லவன் சொல்ல சேரனும் கையை தொடச்சிட்டு வெளியே வர்றாரு. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு அவர் சொல்ல அப்படியான்னு நிலா கேக்குறாங்க. ஆமா நீ, நீங்க சொன்னது எல்லாமே கரெக்டு தான் நீ. நான் எப்பவுமே இல்லாததை நினைச்சு மட்டும்தான் ஃபீல் பண்ணியிருக்கேன், இருக்கிறத நினைச்சு சந்தோஷப்பட்டதே இல்லை. அது எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சுன்னு பல்லவன் சொல்ல, ஓ காலையில நிலா இதுக்கு தான் கூட்டிட்டு போச்சா அப்படின்ற மாதிரி சேரன் இதெல்லாம் கேட்டுட்டு நிக்கிறாரு. புரிஞ்சிருச்சுல்ல, அவ்வளவுதான், இனிமே நீ நல்லா ஜாலியா இரு, உன்கிட்ட எல்லாமே இருக்கு, வருத்தப்பட காரணமே இல்ல, சந்தோஷமா இரு சரியா அப்படின்னு நிலா கேட்க, ஓகே அண்ணி, இனிமே நான் புலம்பவே மாட்டேன் பாருங்க, ஹாப்பியா இருப்பேன் அப்படின்னு பல்லவன் சொல்ல சேரன் இதெல்லாம் கேட்டுட்டு நிறைவா சிரிக்கிறாரு. நிலா கொஞ்சம் தயக்கத்தோட பல்லவா நான் அடிச்சது வலிச்சுதான்னு கேக்குறாங்க. வலிச்சது ஆனா பரவாயில்ல அப்படின்னு பல்லவன் சொல்ல, டேய் பல்லவாங்கிறாங்க நிலா. பரவாயில்ல நீங்க தானே அடிச்சீங்க, அதெல்லாம் நான் அப்பவே மறந்துட்டேன் அப்படின்னு பல்லவன் சொல்ல, இட்ஸ் ஓகேடாங்கிற மாதிரி நிலா சிரிக்கிறாங்க. ஏதோ நினைக்கிறவங்க டக்குன்னு உங்க ஹேண்ட்பேக் எடுக்கிறாங்க. உள்ள இருந்து எதோ எடுக்க என்னது நீங்கிறாரு பல்லவன். உனக்காக ஒண்ணு வாங்கினேன் இந்தான்னு நீட்ட பல்லவன் அதை கையில வாங்கிட்டு என்னது நீ இதுன்னு கேக்குறாங்க. ஓபன் பண்ணி பாரு அப்படின்னு நிலா சொல்ல அவர் அதை ஓபன் பண்ணி பாக்குறாரு. உள்ளர ஒரு ஒயிட் டயல் பிளாக் ஸ்ட்ராப்னு ஒரு அழகான வாட்ச் இருக்கு. ஏய் வாட்ச் நல்லா இருக்கே நீ, எனக்கா அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா கேட்க, ஆமாண்டா உனக்கு தாங்கிறாங்க நிலா. பல்லவனை விட சேரன் அதிகமா சந்தோஷப்பட்டு நிறைவா பாக்குறாரு. அண்ணே இங்க பாரு, அண்ணி எனக்கு வாட்ச் வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்ல அவரு புன்னகையோட நல்லா இருக்குங்கிறாரு. பல்லவா கட்டி காட்டேன் அப்படின்னு நிலா சொல்ல, ஆ அப்படின்னு உடனே கையில கட்டுறாரு அவரு. அவரு கையில கட்டி எப்படி இருக்கன்னு கேட்க, சூப்பரா இருக்குங்கிறாங்க நிலா. போஸ் காட்டுறேன் பாருங்க என்ன ஸ்டைலா நெஞ்சுக்கு குறுக்க வச்சுக்கிட்டு எப்படி இருக்கு இதுன்னு கேக்குறாரு. ஆசம் அப்படிங்கிறாங்க நிலா. இப்படி கேஷுவலா நடந்து போகும்போது பின்ன அவர் அடுத்த போஸ் கொடுக்க சூப்பரா இருக்குடான்னு நிலாவும் சந்தோஷமா சிரிக்கிறாங்க. அண்ணே நீ ஏதாவது சொல்லுனே அப்படின்னு பல்லவன் கேட்க அவர் ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு அழகா இருக்குடாங்கிறாரு. பல்லவனும் சரின்னு அவரை பார்த்து தலையாட்ட, ரொம்ப விலையெல்லாம் இல்ல, கம்மி தான், நான் நிறைய சம்பாதிக்கும் போது உனக்கு இதை விட சூப்பரா பிராண்டடா வாட்ச் வாங்கி தரேங்கிறாங்க நிலா. அண்ணி இதுவே சூப்பரா இருக்கு அண்ணி, அந்த டப்பால விலை வேற பார்த்தேன், 2500 ரூபா போட்டிருக்கு அப்படின்னு பல்லவன் சொல்லிட்டு இருக்க அதுவரையில சந்தோஷமா பாத்துட்டு இருந்த சேரன் அச்சோ அவ்வளவு விலையா அப்படின்னு முகம் சுண்டி போய் பாக்குறாரு. அந்த பணத்தை மட்டும் அண்ணங்கிட்ட கொடுத்திருந்தேன்னு வைங்களேன், பொங்கல் பர்ச்சேஸையே முடிச்சிருக்கோம் எங்க 4 பேருக்குங்கிறாரு பல்லவன். ஏன்டா சொல்ல மாட்ட அப்படின்ற மாதிரி சேரன் சின்ன சிரிப்போட பார்க்க நிலா நல்லாவே சிரிச்சிடுறாங்க. பல்லவன் மறுபடியும் வாட்சை பார்த்துட்டு வாட்ச் ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ நான் கழட்டவே மாட்டேன் அப்படின்னு சொல்ல சரின்னு தலையாட்டுறாங்க நிலா. அப்போ சோழன் தயங்கிக்கிட்டே உள்ளர வர அண்ணே வாட்ச் எப்படி இருக்குன்னு பல்லவன் கொண்டு போய் காமிக்கிறாரு. அண்ணி வாங்கி கொடுத்ததுன்னு அவரு சொல்ல சோழனுக்கு வாயில வார்த்தை வருமா என்ன, அவர்தான் வசமா வாங்கி கட்டியிருக்காரு. நல்லா இருக்குன்னு மென்னு முழுங்கி சொல்றாரு. சரி நான் போய் பாண்டி அண்ணங்கிட்ட காட்டிட்டு வரேன் அப்படின்னு பல்லவன் அங்கிருந்து போறாரு. சேரன் கிச்சனுக்கு போயிட சோழன் அப்படியே மெதுவா நிலா கிட்ட வர்றாரு. உன் மூஞ்செல்லாம் பார்த்தாவே கேவலங்கிற மாதிரி நிலா டக்குன்னு நோட்டை எடுத்துட்டு குனிஞ்சிக்கிறாங்க. சோழன் கொஞ்சம் பயமும் நிறைய தயக்கமா நிலாவை பார்த்துக்கிட்டே நிக்கிறாரு. அவரு அள்ளி அளக்க போறத நிலா கேட்க போறாங்களா இல்ல சொன்ன சீலியே அப்படியே ஒதுக்கிட போறாங்களான்னு வர வர எபிசோட்ல பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.